Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி நம்ம நோன்பு கஞ்சி தான் செய்ய போகிறோம். பிரியாணி அரிசி சீரக சம்பாவை வச்சு நோன்பு கஞ்சி செய்கிறோம். இந்த பாருங்கள், பிரியாணி அரிசி சீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். அதான் மணமாக நல்லாயிருக்கும், பிரியாணி வாடை அடிக்கும். ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அரை கப்பு பாசிப்பருப்பு, 2 கைப்பொடி கடலப்பருப்பு, வெந்தயம் 1.5 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி வேறு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த குக்கரில் கல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் வாசத்துக்கு. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் பூ, பிரியாணி இலை சேர்த்துக்கிட்டு அது பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா 4 மிளகா சேர்த்து கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கட்டும்னு 4 மிளகா தான் நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி 3 தக்காளி நல்லா மசிஞ்சிரும். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி மசியும்படி கிண்டி விட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பச்சை வாடை போகட்டும். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி, ஒரு அரிசி எடுத்த கப்புலேயே 6 கப்பு தண்ணி சேர்த்து நம்ம மூடி விட்டுறலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. கழுவி வச்சிருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். பிரியாணி அரிசி சீரக சம்பா, அதான் நல்லா மணமாக இருக்கும். பிரியாணி மணமாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டுடலாம்.
இந்த நோன்பு கஞ்சி நோன்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு வீட்லேயும் இந்த கஞ்சி செய்வாங்க. வடையை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெந்தயம்லாம் சேர்க்குறதுனால அது குளிர்ச்சி, நோன்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு வெந்தயம் சேர்ப்பாங்க. இப்போ அது நல்லா குழைவாக வெந்துருச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம், பத்தாது அந்த குக்கரில். அதனால் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதை ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, சுடுதண்ணி தான் கொதிக்க வச்சு ஊற்றணும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் அரைக்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விட்டு கொத்தமல்லி தலையை நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட்டாக நல்லா கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டு எல்லாம் நல்லா கொத்தமல்லி தலையெல்லாம் போடவும் நல்ல மணமாக இருக்குது. வீடே நல்லா மணக்குது, பிரியாணி மாதிரி மணக்குது. இந்த கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வடைகடை வச்சுக்கிட்டு நல்லா தொட்டுக்கிட்டு இதை கஞ்சை குடிக்கலாம். நோன்பு இருக்கவங்க தான் இது குடிக்கணும்னு இல்லை, நம்மளும் இதை செஞ்சு சாப்பிடலாம் யார் வேணாலும். இந்த கஞ்சி பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக வச்சாலும் குடிக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.